உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலில் யார் இந்த விருச்சிக ராசிக்காரர்? சோதனை, ரோதனை, வேதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர். யாராலுமே முடியாது என்று கைவிட்ட அந்த வேலைகளை முடித்து காட்டி சாதனை செய்பவர்கள். கோபம் நிறைய இருந்தாலும் இவர்களிடம் நிறைய குணமும் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். இந்த மார்ச் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன? சூரியன் ஒரு முறை தன் ராசியை மாற்றுகிறார். புதனும் வக்கரகதி அடைகின்றார். சுக்கிரனும் வக்கரகதி அடைகின்றார். ஆனால் புதன் வக்கர நிவர்த்தி பெறுகின்றார். சுக்கிரன் வக்கர நிவர்த்தி பெறாமலே தனது சஞ்சாரத்தை தொடங்க இருக்கின்றார். அதன் அடிப்படையிலே ஏற்படுகின்ற நல்லது கெட்டது கலந்து என்னென்ன பலாபலன்கள் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கிடைக்கப் போகிறது என்பதை நாம் இந்த பதிவிலே இப்பொழுது பார்க்கலாம். மற்றவர்களை அறிந்து அவர்களுக்கு ஏற்ப நடந்து கொண்டு காரியத்தை சாதிக்கும் திறமை உடைய விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் உங்களின் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களுடன் பக்கபலமாய் ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வார். நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதிலே இருந்த தடைகள் விலகும். தேவையான பண வசதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் இருக்கும். எதிர்ப்புகள் அகலும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். பூமி மூலம் லாபம் கிடைக்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளை செய்து தருவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். ராசியாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் எல்லா வகையிலும் நன்மையும் மகிழ்ச்சியும் தரும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். கலை துறையினர் கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாய் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிலும் சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்கள் மதிப்பு கூடும். அரசியல் துறையினருக்கு பாராட்டு கிடைக்கும். மன கவலை ஏற்படும். உடல் சோர்வு உண்டாகும். ஆன்மீக நாட்டமும் மன தைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். கட்சியிலே நல்லதொரு முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியிலே எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகும். சிறப்பாக செயல்படுவீர்கள். விசாகம் நான்காம் பாதம் உடையவர்களுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் என்னென்ன? நீங்கள் நல்ல உழைப்பு ஆற்றல் கொண்டவர்கள் என்பதால் எந்தவித பிரச்சனையும் சமாளித்து திறமையாக வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை பெறுவீர்கள். உடன் பணி புரிபவர்கள் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்கு உள்ள வேலை பளு குறை. பிறர் விஷயங்களில் தேவையின்றி தலையீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விருச்சக ராசியை சேர்ந்தவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே கிடைக்கின்ற பலாபலன்கள் என்னென்ன? தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்நீச்சல் போட்டால் ஏற்றத்தை பெற முடியும். வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டிச் சென்றாலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். கூட்டாளிகளிடம் உழைப்பாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்களை சந்தித்தாலும் லாபங்கள் குறையாது.
பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களை சற்று தள்ளி வைப்பது நல்லது. அதிக உழைப்பு உடல் சோர்வை உண்டாக்கும் என்பதால் கவனம் தேவை. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நவ கிரகத்திலே செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் கூடும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 8, 9 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 1, 2, 3, 29, 30 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 9, 6, 3, 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளையும் தொலைபேசிகளையும் தொடர்பு கொண்டு என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே 6 அற்புத பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் பெற்ற அந்த உண்மையை நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.